வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம தென்காசி குத்துக்கல் வலசையை அடுத்து பண்பொழி போகிற ரோட்டு மேலே ஒரு DTCP Approved லேஅவுட்டில் ஒரு சூப்பரான வீடு சவுத் ஃபேஸிங்கில் ஒன்று கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி சேல்ஸ் ரெடியாக வந்திருக்குது. அந்த வீடியோட ஃபுல் வீடியோ பார்க்க போகிறோம். தென்காசி குத்துக்கல்வலசை இந்த ஏரியா இப்போ நல்ல ரீசெண்டாக நல்ல பிஸ்னஸ் பிக்கப்பில் இருக்குது. ரெசிடென்சியல் ஏரியாவும் இந்த பக்கம் தான் ஃபுல்லாகவே ஆகிட்டு இருக்குது. ஸோ இதில் ஒரு DTCP Approved லேஅவுட்டில் 2.10 சென்ட் லேண்ட் ஏரியாவில் சவுத் ஃபேஸிங்கில் 900 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு பெட்ரூம் ஒரு ஹால் கிச்சனோட இந்த வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. குத்துக்கல் வலசையிலேருந்து பண்பொழி போகிற ரோட்டில் ஜெயசூர்யா நகர் இருக்குது. இந்த ஜெயசூர்யா நகரில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. வீடு சவுத் ஃபேஸிங்கில் கட்டி கொடுத்துருக்காங்க. 23 அடி தெருவில் இந்த வீடு அமைச்சிருக்காங்க. ஒரு பைக் பார்க்கிங் இருக்குது. கார் வாங்கினா வெளியில் விட்டுக்கலாம். 23 அடி தெரு இருக்குது. வீட்டுக்குள்ளே நுழைஞ்சதுமே லெஃப்ட் சைடு மாடிக்கு போகிற ஸ்டேர் கேஸ் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஸ்டேர் கேஸ்க்கு கீழே மோட்டார் ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டை சுற்றி ஃபுல்லாகவே காம்பவுண்ட் அமைச்சிருக்காங்க. இந்த லேஅவுட்டு ஃபுல்லாமே தார் ரோடு அமைச்சு கொடுத்துருக்காங்க. எல்லா ஸ்ட்ரீட்டுக்குமே தார் ரோடு அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸ்ட்ரீட் லைட் வருது, மரக்கன்றுகள் எல்லாமே வந்துடுது. வீட்டை சுற்றி ஃபுல்லாக காம்பவுண்ட் இருக்குது. வீட்டோட மெயின் டோர் டீ குட்டில் அமைச்சிருக்காங்க. வீட்டோட மெயின் டோர்லேயே ஒரு கிரில் கேட்டும் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டோட ஹால் 11க்கு 11ங்கிற சைஸில் சிம்பிளாக அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஃப்ளோரிங் டைல்ஸ் போட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது. இந்த வீடோட ரேட் டீடைல்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கிடுங்க. வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளே இருக்குது, கால் பண்ணுங்கள். இந்த வீடு இல்லாமல் தென்காசியில் நம்மகிட்ட நிறைய வீடு சேல்ஸ்க்கு இருக்குது. உங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு தேவையான விட பர்ஃபெக்டாக உங்களுக்கு ஃபினிஷ் பண்ணி கொடுக்குறோம். அடுத்து பெட்ரூமோட சைஸ் 10க்கு 11ங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச் பாத்ரூமோட இந்த பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கும் இதிலே ஒரு சின்ன இடம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. தென்காசி மாவட்டத்தில் உங்களுக்கு எதுவும் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் ப்ராப்பர்ட்டியை நம்ம சேனல் மூலம் ப்ரொமோட் பண்ணி சேல் பண்ணி கொடுக்குறோம். வீட்டோட அட்டாச் பாத்ரூம் வெஸ்டர்ன் சைடில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அடுத்து வீட்டோட கிச்சன் வடகிழக்கு திசையில் வீட்டோட கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சனோட சைஸ் 16க்கு 11ங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சனில் பின்னாடி ஒரு புறவாசலும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அந்த புறவாசலும் சேஃப்டி கேட் ஒன்று ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை உங்களுக்கு சொந்தமாக்கிடணும்னா டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டியை விசிட் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கிடுங்க. ப்ராப்பர்ட்டியை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.